ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது Vaman T N P S C பயிற்சி மையம். ஸோ சீரியஸாக குரூப் ஃபோருக்கு உட்காந்து படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் கண்டினியூஸாக படிங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்ருக்க தான் டெய்லி ஒரு கொஸ்டின் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த கொஸ்டினோட இன்றைய கொஸ்டினுக்கான விளக்கத்தை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகித பணமுறை டேஸால் நிர்வகிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பா பார்த்துருந்தோம். அதாவது பேப்பர் கரன்சி சிஸ்டம் வந்து மேனேஜ்டு பை which organisation அப்படின்ற மாதிரி இந்தியாவில். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக கீழே ஆப்ஷன் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, மைய பணவியல் அதிகாரி, சென்ட்ரல் மானிட்ரி ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்கும். அடுத்து மாநில அரசு, மத்திய அரசு, ரிசர்வ் ரிசர்வ் இந்திய ரிசர்வ் வங்கி. ஸோ ஆன்சர் வந்து இந்திய ரிசர்வ் பேங்க் தான். ஓகே, ஸோ ஆன்சர் வந்து இந்திய ரிசர்வ் பேங்க் தான். ஆனால் இதில் கொஸ்டினில் டிஎன்பிஎஸ்சி கொடுத்த ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைய பணவியல் அதிகாரி அப்படின்னு சொல்லி இந்த ஆன்சர் டிக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது என்னன்னு செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆப்ஷனில் தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் வந்து இங்கே வந்துட்டு வங்கிகள் அப்படின்னு மட்டும் ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும். இவங்க என்ன கொடுத்துட்டாங்கன்னா ரிசர்வ் வங்கி அப்படின்னு சேர்த்து கொடுத்துட்டாங்க. இது ஆல்ரெடி ஒரு எஸ்எஸ்சியில் இது கேட்ட கொஸ்டின். ஓகே, அப்படியே எடுத்து அந்த எஸ்எஸ்சி கொஸ்டின் தான் எடுத்து இதில் கொடுத்துருக்காங்க. பட் அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதில் வந்து அதில் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மைய பணவியல் அதிகாரி, மாநில அரசு, மத்திய அரசு. இங்கே வந்து அதர்ஸ் பேங்க் அப்படின்னு சொல்லி மற்ற வங்கிகள் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வங்கிகள் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஓகே, பேங்க்ஸ் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க ரிசர்வ் பேங்க்னு கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த மைய பணவியல் அதிகாரியும் ரிசர்வ் பேங்கும் ஒரே ஆள் தான். ஓகே, ஸோ இவங்க தான் வந்து பணத்தெல்லாம் மேனேஜ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதனால் இது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக் தான். அவங்க ஆப்ஷன் செட் பண்ணதில் தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் சில நேரத்தில் டிஎன்பிஎஸ்சியில் நடக்கும். ஓகே, ஸோ அது நிறைய நேரத்தில் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு சில நேரம் இல்லை, நிறைய நேரத்தில் இந்த மாதிரி ஆப்ஷன் தமிழ் ஆப்ஷன் வந்து ரொம்ப தவறுதலாக இருக்கும். மேபி இதில் இங்கிலீஷ்லையுமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் செட் பண்ணதே தவறு. ஓகே, ஸோ ஆன்சர் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இது கரெக்டான ஆன்சர். ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். மனப்பே மைய பணவியல் அதிகாரின்றதும் இந்திய ரிசர்வ் வங்கின்றதும் ஒன்று தான். ஓகே, ஸோ அது அதனால இதுக்கு ஆப்ஷன் வந்து டி தான் ஆப்ஷன், இந்திய ரிசர்வ் வங்கி அப்படிங்கிறதான் ஆப்ஷன். இப்போ இந்த ஆர்பிஐ பற்றி நம்ம ஒரு இது படித்து வச்சுக்கிறணும். ஓகே, ஸோ ஆர்பிஐ பற்றி பொழுதுனையும் கொஸ்டின் ரொம்ப அடிக்கடி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஆர்பிஐயில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஆர்பிஐ ஆர்பிஐ ஃபஸ்ட்டு எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஆர்பிஐ சட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. Okay, so R B I act. Okay, R B I ஆக்ட்னு சொல்லி முப்பத்தி நாலில் கொண்டு வராங்க. ஸோ அதன்படி தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்பிஐ பேங்க் வந்து உருவாக்குறாங்க. ஓகே, ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்று. ஓகே, இந்த டேட்டு கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏ ஏப்ரல் ஒன்றில் வந்து ஆர்பிஐ அப்படின்ற பேங்க், அதாவது இந்திய reserve bank, okay, reserve bank of India, இந்திய ரிசர்வ் வங்கி அப்படின்றத உருவாக்குறாங்க. எப்போ? ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஆனால் சட்டம் கொண்டு வந்தது முப்பத்தி நாலில் இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் அப்படின்னு கொண்டு வந்து ஆர்பிஐ ஆக்டை கொண்டு வந்தது வந்து முப்பத்தி நாலு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த ஆர்பிஐ உருவாக்குனது பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்று ரெண்டு ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏப்ரல் ஒன்று. ஓகே, ஸோ இதில் வந்து உருவாக்குனாங்க. ஸோ இதை அமைக்கிறதுக்கு ஒரு குழு போட்டாங்க. ஓகே, ஸோ அந்த குழு வந்து அடிக்கடி பழைய டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேட்பாங்க, கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகே, கில்டன் யங் குழு, கில்டன் யங் குழு அப்படின்னு சொல்லி இந்த ஆர்பிஐ அமைக்கிறதுக்காக போடப்பட்ட குழு தான் வந்து இந்த கில்டன் யங் குழு அப்படிங்கிறது. இதோட பரிந்துரைப்படி தான் ஆர்பிஐ அமைக்கப்பட்டது. ஸோ ஆர்பிஐயோட முதல் கவர்னர் யாருன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு என்னது, ஆர்பிஐயோட முதல் governor sir Osborne Smith. Okay, sir Osborne Osborne ஸ்மித்துன்றவர் தான் உங்களுக்கு முதல் கவர்னர். ஸோ முதல் பெண் கவர்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதேசி கே சுதேசி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா, ஸோ இது வந்து சுதேசி அப்படின்னு வரும். ஜூ ஜூ போட்டு எழுதணும். சுதேசி அவங்க பேர் வந்து முதல் பெண் கவர்னர், ஆர்பிஐயோட முதல் பெண் கவர்னர். ஸோ இப்போ இருக்கிறது உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸ் படிச்ச பையன் சக்திகாந்த் தாஸ் அப்படின்றவர் தான் இப்போ இருக்கார், ஆர்பிஐ கவர்னராக இருக்கார். ஓகே, ஸோ ஆர்பிஐ வந்து எப்போ நேஷனலைஸ் ஆக்குனாங்கன்னு சொல்லி அடிக்கடி இந்த கொஸ்டின்ஸ் வரும். ஸோ ஆர்பிஐ வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஜனவரி ஒன்றில். ஓகே, ஸோ இது வந்துட்டு நாட்டுடைமையாக்கப்பட்டது, தேசிய மையமாக்கப்பட்டது, தேசிய மையமாக்கப்பட்டது. நேஷ்னலைஸாக மாற்றினது எப்போ அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஆரம்பித்தது வந்து ஏப்ரல் ஒன்று, தேசிய மயமாக்கப்பட்டது வந்து ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. ஓகே, ஸோ இது எந்த குழுப்படி போட்டாங்க அப்படின்னா யங்டன் கில்டன் யங் குழு. அதே மாதிரி முதல் கவர்னர் ஆஸ்போன் ஸ்மித்து சுதேசி. இப்போ இருக்க கவர்னர் வந்து சக்திகாந்த் தாஸ் அப்படின்றவர் தான் இப்போ இருக்க கவர்னர். ஓகே, ஸோ மே மேபி ஆர்பிஐயோட பணிகள் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, ஸோ ஆர்பிஐயோட பணிகள் தான் நிறையா கொஸ்டின். இதை பொறுத்த வரைக்கும் என்ன வந்திருக்குன்னா ஆர்பிஐயோட பணிகளில் பற்றி தான் நிறையா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பணிகளை பற்றி கொஞ்சம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து எது ஆர்பிஐயோட பணி இல்லை, இது வந்து எதில் வந்து இந்த மூணு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இந்த நாலில் வந்து எது ஆர்பிஐயோட பணி அல்ல, எது ஆர்பிஐயோட பணி அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். ஸோ ஃபஸ்ட்டு ஆர்பிஐயோட எது என்னன்னா பண அளி அளிப்பினை கட்டுப்படுத்தல். ஓகே, அதாவது பணத்தை காகித பணம் அச்சடிக்கிறதே யார் தான் பண்ணுறாங்க? ஆர்பிஐ தான் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அந்த பணத்தோட அழிப்பை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க? கட்டுப்படுத்துகிறாங்க. அதாவது பணம் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டே இருந்தோம்னா விலைவாசி என்ன ஆரம்பிச்சிடும்? ஏ ஏற ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம கையில் பணம் இருக்க இருக்க என்ன பண்ணுவோம்னா ஒரு பொருளை எவ்வளோ காசு கொடுத்தனாலும் வாங்குவோம். ஓகே, நமக்கு தேவையான பொருளை வந்து காசு கூட போனாலும் நம்ம சேர்த்து போட்டு வா வாங்குவோம். அப்போ வந்து விலைவாசி ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம காசு கொடுக்க ரெடியாக இருக்கோம்னா அந்த பொருளோட ரேட்டை உயர்த்துவாங்க ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அந்த மாதிரி விலைவாசி கூடிக்கிட்டே போகும். ஸோ அப்போ பணத்தினோட அழிப்பை ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். இப்போ எவ்வளோ பணம் வெளியில் கொடுக்குறாங்கன்றதை ஒரு கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். ஸோ அது அதுதான் ஆர்பிஐயோட முதல் தலையாய கடமை. பணமோட அழிப்பை வந்து, அதாவது பண அழிப்பு அப்படின்னா பணம் கொடுக்க வெளியிடுறது, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் அவங்களோட முதல் வேலை. ஸோ ரெண்டாவது வந்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறது, பண வீக்கம். ரெண்டாவது வேலை, முக்கியமான வேலை வந்து பண வீக்கம். பண வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ஆர்பிஐயோட ரெண்டாவது வேலை. பண வீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, பேங்க் ரேட்டு, அப்புறம் எனக்கு ரிசர்வ், சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர்ஓ, ஸோ இது எல்லாத்தையுமே வட்டியை வந்து கூட்டுறது. ஓகே, இந்த இதோட வட்டியை கூட்டுறது மூலமாக பணவீக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த பணவீக்கத்தை கட்டுப்படுத்துதல் அப்படின்றது. அடுத்து காகித பண வெளியீடு. ஸோ நான் சொன்ன மாதிரி காகித பணத்தை வந்து அச்சடித்து வெளியிடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வங்கி தான், காகித பண வெளியீடு. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா வங்கிகளுக்கு உரிமம் வழங்குதல். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வங்கிகள், இப்போ புதுசாக ஒரு வங்கி ஆரம்பிக்கணும்னா அதுக்கு வந்து உரிமம் கொடுக்குறது யார் தான்? ஆர்பிஐ தான் உரிமம் கொடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி அரசுகளுக்கான வங்கி. ஓகே, அரசுகளுக்கான வங்கி. ஸோ அரசுகளுக்கான வங்கினா அரசாங்கம் வந்து ஆர்பிஐகிட்ட போயிட்டு கடன் வாங்கலாம். மத்திய மாநில அரசுகளுக்கு குறுகிய கால அளவில் கடன் கொடுக்குது, அதுதான் அரசுகளுக்கான வங்கி. அடுத்து வங்கிகளின் வங்கி. ஓகே, வங்கிகளின் வங்கி. வங்கிகளின் வங்கி மீன்ஸ் வங்கிகளுக்கு மற்ற வணிக வங்கிகள் இருக்கு இல்லையா, ஸோ மற்ற வணிக வங்கிகளுக்கு ஆர்பிஐ மூலமாக கடன் வழங்குறது தான் வங்கிகளின் வங்கி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, ஸோ வங்கிகளின் வங்கி. ஸோ அதுக்கடுத்து வங்கி, அதாவது மக்களுக்கோட வங்கியில் ஏதாவது குறைகள் இருக்குது அப்படின்னா அதை தீர்க்கிறது வந்து ஆர்பிஐ கண்டு டைரெக்டாக வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, வங்கி குறை தீர்ப்பாய திட்டம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ வங்கி ஆம்பட்ஸ்மேன் சொல்லுவாங்க இல்லையா, குறை தீர்ப்பாய திட்டம். ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து செயல்பட்டுருக்கு. அதாவது வாடிக்கையாளர்கள், ஒரு நான் ஒரு பேங்க் வந்து பயன்படுத்துகிறேன், அந்த பேங்க்கில் எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, இல்லை ஏதோ இது தவறுதலாக என்னோட இது இதாகிடுச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் டேரெக்டாக இங்கே இந்த கம்ப்ளைண்ட் மூலமாக வங்கி குறை குறை தீர்ப்பாய திட்டத்தின் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், ஆர்பிஐக்கு தெரிவிக்கலாம். ஓகே, ஸோ அது வந்துட்டு மே இன்னொன்று. அதுக்கடுத்து வந்துட்டு அந்நிய செலவாணி எஃப்டிஐ இருக்கு இல்லையா, ஸோ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதை வந்து பாதுகாக்கிறது, அதாவது பாதுகாக்கணும்னா குறையாமல் இருக்க வைக்கிறது வந்து ஆர்பிஐயோட வேலை தான். ஸோ அந்நிய செலவாணியை வந்து பாதுகாவலனாக இருக்கிறது வந்து ஆர்பிஐயோட மெயின் வேலை. ஓகே, ஸோ இன்னொன்று என்னென்னா முதல் நிலை கடன் ஈ ஈவோன் அப்படின்வாங்க. இது வந்து கொஞ்சம் வார்த்தை இதாக இருக்கும், முதல் நிலை கடன் ஈவோன்.
அதாவது கடன் கொடுக்கறது தான் அப்படி சொல்லுவாங்க. வங்கிகளின் முதல் நிலை கடன் ஈவோன். ஓகே, ஒவ்வொரு வங்கி இருக்குது அப்படின்னா கடைசியாக வந்துட்டு அந்த பேங்க் அந்த வங்கி வந்துட்டு யார்கிட்ட கடை வாங்க முடியும்? ஆர்பிஐட்ட தான் கடை வாங்கி, இப்போ சப்போஸ் அந்த வங்கி திவால் ஆகுது, கொஞ்சம் அதை ஸ்டெபிலைஸ் ஆக்கணும் அப்படின்னா ஆர்பிஐ தான் கடன் கொடுக்கும். ஓகே, ஸோ அதனால தான் வங்கிகளுக்கின் வங்கி அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ வந்து சொல்கிறாங்க. கடைநிலை க முதல்நிலை கடன் ஈவோனும் இவர் தான், கடைநிலை கடன் ஈவோனும் ஆர்பிஐ தான். ஓகே, ஸோ அதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பேங்கிங் ஆம்பட்ஸ்மேன் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் கொண்டு வரப்பட்டது. ஸோ அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து மெயினாக ஆர்பிஐயோட வேலைகள் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கக்கூடியது. ஓகே, ஸோ ஆர்பிஐயோட பணிகள் அப்படின்னு படிக்கக்கூடியது இதுதான். ஓகே, ஸோ இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ ஆர்பிஐ பற்றி நம்ம ஓரளவுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ மேபி ஆர்பிஐயில் இனிமேல் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ பணிகளை கொஞ்சம் தெளிவாக படிங்க. அதில் இருந்தால் நிறைய கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு ஆர்பிஐ பற்றி கேட்டுட்ருக்காங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ் பட்ட மாதிரி அவங்களுக்கும் அது யூஸ் படும்னு நினை யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டு இல்லை உங்களுக்கு ஏதாவது டாபிக் தெரியணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா என்னோடய வாட்ஸ்அப்புக்கோ இல்லை நம்ம டெலிகிராம் சேனலுக்கோ மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அந்த டாபிக் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஓகே, ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுனாலும் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி எந்த மேக்ஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருக்குது, கிளியர் பண்ண முடியல, அதாவது மேக்ஸ் போட முடியல, ஏதாவது டவுட்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இது எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியல அப்படின்னாலும் நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த மேக்ஸை நான் சால்வ் பண்ணி உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் சால்வ் பண்ணி போட்டு விட்றேன். ஸோ அதுவும் முடியல அப்படின்னா உங்களுக்கு ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணி நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.